கர்த்தாவே, எல்லா வல்லமையுள்ள தேவனே, நீயே எங்கள் அடைக்கலம் மற்றும் கோட்டை. உமது கிருபையால் இன்று நான் உம்மிடத்தில் வந்து, என் மனமும் உடலும் உமது புனித ஆவியின் பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். இருளின் சக்திகள் என்னை தொடக்கூடாது என உமது இரத்தத்தின் வல்லமையால் நான் விண்ணப்பிக்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் உமது சத்தியம் என் கேடயமாக இருக்கட்டும். இயேசுவே, நீயே என்னை சோதனையில் விழாமல் காத்து, சாத்தானின் வஞ்சனைகளிலிருந்து விடுவிப்பாயாக. உலகம் தரும் ஆசைகளும் மனதை அலைக்கழிக்கும் எண்ணங்களும் என்னை விலகச் செய்யாதபடி உமது ஆவியால் என்னை நிரப்புவாயாக. என் கண்கள், என் வாய், என் மனம் அனைத்தும் உம்முடைய பரிசுத்த சித்தத்துக்குள் நிலைத்திருக்கட்டும். தந்தையே, நான் என் குடும்பத்தையும் நண்பர்களையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். எங்களைச் சுற்றி உமது தேவதூதர்களை அனுப்பி, நம் வீடுகளையும் இதயங்களையும் தீமையிலிருந்து காக்கும்படி அருள் புரிவாயாக. எங்கெல்லாம் நாம் போகிறோமோ அங்கே உமது அமைதியும் வெளிச்சமும் முன்னே செல்லட்டும். கர்த்தாவே, உமது வாக்குத்தத்தங்களின் மீது நான் நம்புகிறேன். தீமை உனக்கு தீங்கு செய்யாது, உன் கூடாரத்துக்கு துன்பம் அணுகாது. சங்கீதம் 91:10. எனவே என் நம்பிக்கையையும் என் ஜீவனையும் உம்மிடத்தில் வைக்கிறேன். உம்முடைய நாமம் மகிமைப்படுக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன். ஆமேன்.